ரோனி பையா, மழை பெய்யுதுடா. இங்கே பாரு, எட்டி பார்க்கலாம். எட்டி பாரு, மழை பெய்யுது. எட்டி பாரு, மேலே பாரு. மழை பெய்யுதுடா, மழை பெய்யுது. உம்பாட்ட சொல்லு. அவுத்து விட்டா மாடு நல்லா கடிக்கிற. ஆ, நீ என்னையவே கடிப்பியாட்டிருக்குது. சரி, நாளைக்கு அவுத்துடுறேன், மழை நிற்கட்டும். நீ மழையில் போய் போய் சேத்துல பிறண்டுட்டு வர்ற, ஓகேவா? இப்போ தானே அவுத்து விட்டேன். நீ என்ன பண்ண? போய் கண்ணுக்குட்டியை கடிக்க, மாட்டை கடிக்க. ஆ, ஒரு வாரம் கழித்து அவுத்துறனே, ஃப்ரீயாக போய் விளையாடலான்னு. ஆனால் போய் மாட்டுக்கு என் கண்ணுக்குட்டி கடிச்சிக்கிட்டே இருக்கிற. அது எங்கிட்டாவது அவுத்து விட்டு அது எங்கிட்டாவது ஈரத்தில் ஓடிடுச்சுன்னா அதை எப்போ தொலைவிட்டு இருக்குது நான்? நில்லு, மழை பெய்யுது, வேடிக்கை பாரு. இந்தா காலத்துக்கு மேலே போட்டு பாரு, மழை பெஞ்சிட்ருக்கு பாரு, மழை பெய்யுது பாரு. ட்ராப் ட்ராப்பா ட்ரா மழை பெய்யுது பாருடா, தெரியுதா? இந்த மழை எதுக்கு ஏமாத்துதுன்னே தெரிய மாட்டேங்குது. மழை ஏமாத்திட்டு போயிடுச்சு மறுபடியும். இது ரெண்டா மூணாவது ரவுண்டு கால் மணி நேரத்தில் மழை பெய்யுது பாரு. இந்தா நான் தண்ணி பிடிக்கிறேன் பாரு. ஐ, தண்ணி பிடிச்சிட்டேன் பாரு. இந்தா நான் தண்ணி பிடிச்சிட்டேன் பாரு. ஏய் தண்ணிடா, மழை தண்ணி. இந்த மறுபடியும் வருது. ஏ மறுபடியும் மழை வருதுடா. ஐயையோ நைட்டி போச்சு. அங்கே புடி, செவுருதான் பக்கத்தில் இருக்குது இல்லை, செவுத்துல காலை வெய்யி. ஏன்டா இந்த நிலைமை பண்ற? ஆ, செவுத்துல காலை போட்டு நின்று பாரு, வேடிக்கை பாரு. அதை உனக்கு அங்கே ஒரு கட்டை இருக்குது, அங்கே ஒரு கட்டை இருக்குது. அவுத்து விட்டா மாட்டுக்கிட்ட வேற போகிற. வா, நாளைக்கு மாட்டை அங்கிட்டு பிடிச்சி கட்டிட்டு அப்புறம் அவுத்து வர்ற. வா, இங்கிட்டு வா. இங்கே பாரு, மழை பெய்யுது. கோவம் வேற வந்துருச்சு உனக்கு.